நிச்சயமா இந்த 2026 தேர்தல் வந்து ஒரு புரட்சிகரமான தேர்தலாக இருக்கும்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. தவெகவுக்கு ஓட்டு போட மக்கள் ரெடியாக இருக்காங்க.
கனவு கண்டது எல்லாருக்கும் பொதுவானது தான். நடிக்கிறத வச்சு 4 பேர் கூட்டம் கூடுறதை வச்சு ஆட்சி வரணும்னு சொல்ல முடியாது.
இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றி போகல. அதாவது சொல்றது எல்லாத்தையுமே நிறைவேற்ற அப்புறம் Tamil Nadu எங்கேயோ போயிருக்கும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் மற்ற ஆட்சிகளை விட அந்த சிந்திக்கிற திறன் மற்ற விஷயங்கள் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு ஜால்ரா போடுறவங்க தான் இப்போ அதிகமாக ஆகிட்டு இருக்காங்க.
காசு இருக்கவும் போகலாம் சார். பஸ்ஸு ஓட்ட பஸ்ஸு இல்லை, அந்த 11Gலாம் எக்மோருக்கு போகுது. மழை பெஞ்சுன்னா தன்னால் ஊற்றுது.
ஓ,
அதில் சரி பண்ண சொல்லுங்க.
அவங்க கையில் தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரில. மக்கள் திரும்பவும் ஒட்டுமொத்தமும் போராடினாங்கன்னா எந்த ஒரு திட்டமுமே எந்த ஒரு சட்டமுமே நிலையாக இருக்காது.
1000 பேர் நல்லா இருக்கிறதுக்கு ஒருத்தர் கஷ்டப்பட்டு தப்பு கிடையாது. ரோட்டில் எத்தனை லேடிஸ் ஃப்ரீயாக பஸ்ஸில் போகிறாங்க. வெளியே கோவில் போனோமா வெளியே போனோமா எல்லா இடத்துக்கும் ஃப்ரீயாக போயிட்டு வராங்க இல்லைங்களா? எப்பவுமே அனுபவிச்சவங்களுக்கு தான் கேட்கணும்.
சில ஜென்ஸுங்க கேட்குற கேள்வி என்னன்னா, ஓசியில் தானே வரீங்க இப்படியெல்லாம் எங்களை கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் ஓசியில் வரோம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எப்படி வராங்க? பிளெயின்லையா வராங்க?
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழக அரசுடைய பட்ஜெட் 2025 என்பது வெறும் வெற்று பட்ஜெட் தான் என்பதும், குறிப்பாக அந்த பட்ஜெட் தேவையில்லாத ஒரு பட்ஜெட், அது விளம்பர அரசுக்கான பட்ஜெட் என்று தவெகவுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக சிலிண்டருக்கு 100 ரூபாய் கொடுப்பதாக சொன்ன மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, பரந்த விமான நிலையம் என பல வாக்குறுதிகளில் திமுக அரசு மக்களுக்கு எதிராக இருப்பதாக அந்த அறிக்கையை சுட்டிக்காட்டியிருக்கிறார். விஜயுடைய இந்த அறிக்கையை பற்றியும் மக்களிடம் இன்றைக்கு நாம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். 2026 இந்த ஆட்சியை ஒழித்து கட்டுவோம்னு விஜய் பேசியிருக்காரு. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
அனுப்பலாம்,
அது வாய்ப்பு இல்லை சார்.
கனவு கண்டது எல்லாருக்கும் பொதுவானது தான்.
கனவுன்றீங்க?
கனவு கண்ட எல்லாருக்கும் பொதுவானது தான். நடிக்கிறத வச்சு 4 பேர் கூட்டம் கூடுறதை வச்சு ஆட்சி வரணும்னு சொல்ல முடியாது.
எம்ஜிஆருக்கு வந்தாங்க.
எம்ஜிஆர் நடிச்சுக்கவும் செஞ்சிருக்காரு, உதவியாக செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச உதவி இன்னைக்கு வரைக்கும் சொல்லி காட்டுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அவர் மறைஞ்சு பல வருஷம் ஆகுது. இன்னைக்கு வந்து அவர் செஞ்ச நல்லது சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது எம்ஜிஆர். எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது, எல்லாரும் ஜெயலலிதா ஆக முடியாது, எல்லாரும் கலைஞர் ஆக முடியாது, எல்லாரும் ஸ்டாலின் ஐயாவும் ஆக முடியாது, வாய்ப்பே கிடையாது.
இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பெண்களுக்கு பாலிய பலாத்காரம் அதிகம்.
சின்ன குழந்தைங்கள கூட வெளியில விட முடியல, ஒரு பயம் இருக்கு. அதனால இவர் வந்தா கொஞ்சம் அதெல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆகும்ன்ற ஒரு இதுதான்.
நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? நம்பிக்கை இருக்குன்றீங்களா?
நம்பிக்கை இருக்கு.
அதாவது இப்போ விஜய் வந்து வர்றாருன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு வைராக்கியமாக இருக்கார், ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரு. இவ்வளோதையும் நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம், அப்போலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நம்மளும் வரணும், அவர் காசை எதிர்பார்க்கல, மக்களை தான் எதிர்பார்க்குறாரு. கண்டிப்பாக வருவாருங்கிற நிச்சயம் எங்களுக்கு இருக்குது. அதாவது அம்மா இருக்கும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு, இப்படித்தான் வரணுங்கிற ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு சார். இப்படி வரணும், மக்களை கட்டுப்படுத்தணும். ஒரு நேரம் சம்பாதிக்கணும்னு நினச்சாங்க, கடைசியில் வந்து அவங்களும் மக்களுக்கெல்லாம் செய்யணும்னு நினச்சாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கணும்னா முதல்ல அங்க பங்கெடுக்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதி அவர் பெற்றிருக்கிறாரு.
தகுதி வேணும்.
ஆனா இந்த வருடம் இந்த முதல் டயத்திலேயே அவர் வந்து அந்த களத்துல, அதாவது எலெக்ஷன்ல பங்கு விடுறதை விட ஒரு இன்னும் ஒரு அவர்கள் அதற்கான உழைப்பு, மக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கு, மற்ற இதெல்லாம் வந்து அவர் அந்த நடந்து போயோ இல்லை மற்ற இதோ கேதர் பண்ணி நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் இது பண்ணால் அவருக்கான முக்கியமான பங்களிப்பு தமிழ்நாட்டில் இருக்குது.
தேர்தலில் முதலமைச்சர்
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் நல்லதை எடுத்து சொல்கிறவங்க தமிழர்களாக தான் இருப்போம். நாம் எடுக்கிற முன்னெடுப்பு தான் பல நாடுகள் பல மாநிலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது.
விஜய் அவரு வரும், அவர் அரசியலுக்கு வந்த பின்னாடி அவரு இதை மாதிரி தான் செய்வார். அவர் மாத்திரம் எல்லா திட்டத்தையும் அவர் நிறைவேற்ற முடியாது, யாருனாலையும் நிறைவேற்ற முடியாது.
இல்லையே, நான் உங்க வீட்டு அண்ணன்றாரு என்ன விஜய்.
அது அண்ணன்னு சொல்லுவார், தம்பின்னு கூட சொல்லுவார். எல்லாரும் வந்தாலும் மக்கள் தான் நிறைவேற்ற யாருனாலையும் முடியாது.
விஜய் அவர்கள் வந்து பல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதுல குறிப்பா பரந்தூர் விமான நிலையம் வந்து தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்றாரு. அந்த விமான நிலையத்தை நான் கட்டாயமா அமைச்சர் தீர்வுன்னு இந்த பட்ஜெட்லேயே சொல்லிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
காசு இருக்கவும் போகலாம் சார். பஸ்ஸு ஓட்ட பஸ்ஸு இல்லை, அந்த 11Gலாம் எக்மோருக்கு போகுது. மழை பெஞ்சுன்னா தன்னால் ஊற்றுது.
ஓ,
அதில் சரி பண்ண சொல்லுங்கள் சார்.
1000 பேர் நல்லா இருக்கிறதுக்கு ஒருத்தர் கஷ்டப்பட்டு தப்பு கிடையாது.
ஓகே,
பொருளாதார வளர்கிறதுக்காக வந்து ஒரு 20 வீடு ஒரு 200 வீடு இருக்குது தப்பு கிடையாது. அதுக்கான சலுகைகளை எல்லாம் கவர்மெண்ட் அரசாங்கம் கொடுக்க தான் போகிறாங்க, கொடுக்க தான் போகிறாங்க, 3 மடங்கு கொடுக்க தான் போகிறாங்க இல்லைங்களா?
கொடுக்குறாங்க. ஆமா, 3 மடங்கு கொடுக்குறாங்க.
அந்த பரந்தூர் விமான நிலையத்தை வச்சு வந்து ஒரு அரசியல் பண்ணால் அவருக்கு ஒரு எண்ணம்.
ஒருவேளை பரந்தூர் விமான நிலையம் கட்டினா விஜய் அங்க வந்து இறங்க மாட்டாரா? அந்த விமானத்துல பயணிக்க மாட்டாரா எப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் பேச்சு பேச்சோடு தான் இருக்கும், பேச்சு வேறு செயல் வேறு. இது வந்து அரசியல் உள்ளே வர்றதுக்கான வேலைகள் இல்லை.
ஓகே ஓகே.
நானும் என் கட்சியில் இருக்கேன், எனக்கு கட்சியை வளர்க்குறேன், எனக்கு நிறைய பேர் ஆதரவு இருக்காங்கன்றது அவர் காட்டணும் இல்லையா? அவர் நல்லது செய்வார் செய்ய மாட்டான்றது ஆட்சிக்கு வந்தால் தானே தெரியும்.
நம்பிக்கை தரா மாதிரி இருக்கு அவருடைய வார்த்தைகள் எல்லாம்.
வார்த்தைகள் அந்த மாதிரிலாம் நமக்கு தெரியல, நம்பிக்கை தர மாதிரிலாம் தெரியல. இல்லை, அவர் இன்னும் வெளியே வந்து மக்களை பார்த்து பேசணும். எத்தனை கட்சி மீட்டிங் போட்டு அவர் பேசியிருக்கிறாரு, எத்தனை பேர்ட்ட அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு
இப்பதானே ரெடியா வர்றாரு, பேச பயிற்சி எடுக்கிறாரு
அப்படின்னு ஒரு பல வருஷமாக சொல்லிட்டு தான் இருந்தாங்க. எப்பவுமே வந்து பேசுறது வேறு, ப்ராக்டிக்கல் வேறு.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து இல்லாத நல்ல விஷயமே கிடையாது. எதுவுமே கண்டினியூஸாக போச்சுன்னா நல்ல விஷயம்தான்.
எதுக்காக அது பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே மீடியா வழியாலாம் சொல்லிட்டாங்க. அந்த தொகுதி மக்கள் வந்து அந்த நிலம் எல்லாமே dmk கவர்மெண்டோடைய நிறைய பேருடைய சொத்துக்கள் அங்கே இருக்குது. அதை வந்து விற்பனை செய்கிறதுக்காக தான் இவ்வளோ முன்முயற்சி எடுக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு அந்த கிராமத்து மக்களே நிறைய பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த இன்னமும் வீடியோலாம் நிறைய லீக் ஆச்சு. இந்த என்னன்னா அங்கே இருக்கிற மக்களை சில பேர் செட் பண்ணி அந்த கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்களே எங்களுக்கு இது வந்து தேவையில்ல, இது வந்து அமைஞ்சதுன்னா எங்களுடைய ஏரியா டெவலப் ஆகும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஆதரவு
அதெல்லாம் அதையும் நம்ம மீடியா வெளில கொண்டு வந்தாங்க. அதை இவங்களே ஆள் வச்சு பண்ணதையும் அவங்கள அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க. பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, அந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்களே தவிர டெவலப்மெண்ட்டை யாருமே எதிர்க்கலை.
எதிர்க்கல.
அதை ஏன் அதை தொடர்ந்து அது மாதிரி நம்ம மக்கள் பிரதிநிதியாக தான் அனுப்பி விட்ருக்காங்க அவங்கள. வேற எதுவும் அவங்க கையில் தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரில. மக்கள் திரும்பவும் ஒட்டுமொத்தமும் போராடினாங்கன்னா எந்த ஒரு திட்டமுமே எந்த ஒரு சட்டமுமே நிலையாக இருக்காது. அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்வர் அவர்கள் வந்து அந்த திட்டத்தை பின்வாங்கணும். அதுதான் மக்களுடைய.
அதாவது என்ன சொல்லுவாங்க, புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையாக தான் இப்போ அரசியல் நடந்துகிட்டு இருக்கே தவிர, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் மற்ற ஆட்சிகளை விட அந்த சிந்திக்கிற திறன் மற்ற விஷயங்கள் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு ஜால்ரா போடுறவங்க தான் இப்போ அதிகமாக ஆகிட்டு இருக்காங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சிக்கு ஜால்ரா போடுறவங்க அதிகமாக இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாத, ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ 100 ஆண்டுகள் நெருங்க போகுது. அட்லீஸ்ட் சுதந்திரம் அடைஞ்சு 100வது ஆண்டுலையாவது நம்ம மக்களினுடைய வறுமையை வந்து குறைஞ்சி அவர்களுடைய பொருளாதார ரீதியாக அவர்களுடைய வளம் பெற்றிருக்கணும். அதுதான் முக்கியமே தவிர சும்மா இலவசங்கள்ங்கிற பேரில் வழங்கி இப்போ இது டாஸ்மாக்கை திறந்து விட்டு ஒரு பக்கம் அங்கே குடும்பங்கள் அழியுது, ஒரு பக்கம் அவரவர்கள் வேலைக்கு ஓடுறவங்க ஓடிட்டு தான் இருக்கும். ஆனால் எல்லாமே நடக்கு, எல்லா வேலையும் நடக்குது, மக்களுடைய உழைப்பு இருக்குது. ஆனால் அந்த உழைப்பு வந்து ஒரு பக்கம் வீணாக போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இந்த வகையில் அந்த பட்ஜெட் வந்து அவர் விஜய் புது வரவாக வந்திருக்கிறாரு. அவர் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். வார்த்தைகளை ரொம்ப கவனமாக விடணும். ஏன்னா எல்லாருமே இது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கும்போது அந்த பச்சையை பார்க்கும்போது நம்ம அதை நோக்கி ஓடணும்னு தோணும்.
எதனால அப்படி?
ஆனால் போனதுக்கு அப்புறம் தான் சில கஷ்டங்கள் தெரியும்.
ம் ம்
விஜய் சொல்றாரு, அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து நாங்க வந்து டெவலப் பண்ண போறோம்னு முதலமைச்சர் பேசியிருக்காருன்னு.
ம்
முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதை சரி பண்ணுங்கன்ற, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் பெண்களுக்கு அங்கே மட்டும் இல்லை சார், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை சார். நான் உண்மையில சொல்கிறேன், பெண்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய வயிற்றுச்சல் சார்.
யாருக்குன்னு?
ஒரு 10 மாதம் பெற்று அந்த பிள்ளைய படிக்க வச்சு எவ்வளவோ பண்ணுறாங்க. இப்போ சின்னஞ்சிறுசுகள் லவ் பண்ணி போகுது வைக்குதுன்னா அது கதை வேறு. அது சின்னஞ்சிறுசுகள் அது ஏதோ போகுது. ஒரு வெறித்தனமான ஒரு இதுகள் செய்யும்போது அது வந்து ரொம்ப ஒரு அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாத கவர்மெண்ட் என்ன சார்? நான் உண்மையில சொல்கிறேன்.
அண்ணா உண்மையை சொல்லுங்கண்ணே, ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமாண்ணே?
கண்டிப்பாக முடியும் சார்.
வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க, முக்கியமான வாக்குறுதிகள் அதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு பெருவாரியா அவங்க சொல்கிறாங்க 80%க்கு மேலே நிறைவேற்றிட்டு தான் சொல்கிறாங்க. 80%க்கு மேலே பண்ண மாதிரி தெரியல.
20 இல்லை 30% தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். சொல்லாத சில விஷயங்களும் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
சொல்லாத சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு ஆஸ்பிரண்ட்னால சொல்லணும்னா, இல்லை வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குறதா சொன்னாங்க. அது எப்படி பாசிபிலிட்டினே எங்களுக்கு தெரியல. அது எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் அது சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த 2026 தேர்தல் வந்து ஒரு புரட்சிகரமான தேர்தலாக இருக்கும்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. தவெகவுக்கு ஓட்டு போட மக்கள் ரெடியாக இருக்காங்க. அவருடைய பார்வை எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்குது.
எதன் அடிப்படையில்?
எதன் அடிப்படையில்னா, எந்த ஒரு கட்சியுமே எடுக்காத ஒரு முன்னெடுப்பாக திருநங்கைகளுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் கொடுத்து கட்சியில் வந்து சேர்த்துருக்காங்க.
ஒரு பிரிவு.
ஒரு பிரிவு இருக்குது, அதுக்கு ஒரு பிரிவு இருக்குது. மகளிருக்கு பெருவாரியாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்ற எந்த கட்சியும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களோட எத்தனை எம்பி எம்எல்ஏ லேடிஸ் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. தலைவர் நிச்சயமாக 2026இல் அவர் தான் வருவார்.
ஒருவர். இப்ப இந்த குற்றச்சாட்டு, இந்த மானியம் 100 ரூபாய் மானியம் தர்றது, பெட்ரோல் விலை குறைப்பு, இதெல்லாம் செய்யாம இருக்காங்க இந்த ஆட்சியாளர்கள். என்ன நோக்கத்துக்காக பாக்குறீங்க? மக்கள் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
அவரு 100 ரூபாய் கொடுக்குறனாரு, இவரு 300 ரூபாய் கொடுக்குறனாரு modi. ஒன்றும் இல்லையே, வரலையே, இன்னும் வரலையே.
அதெல்லாம் வருதா இல்லையாக்கா?
எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செஞ்சிட முடியாது.
4 வருஷம் ஆயிடுச்சு.
4 வருஷம் ஆச்சு. 400 நல்லது செஞ்சிருக்காரு இல்லைங்களா?
ஆமாண்ணா, சொல்லாதீங்க செஞ்சிருக்காரு.
செஞ்சிருக்காருல்ல. இப்போ நம்ம ரோட்ல இருந்து பேசுகிறோம். இந்த ரோட்ல எத்தனை லேடிஸ் ஃப்ரீயாக பஸ்ஸில் போகிறாங்க? பொண்ணு வீட்டுக்கு போகணுமா, புள்ள வீட்டுக்கு போகணுமா, மார்க்கெட் போகணுமா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, வெளியே கோவில் போகணுமா, வெளியே போகணுமா, எல்லா இடத்துக்கும் ஃப்ரீயாக போயிட்டு வராங்க இல்லைங்களா?
கோவிலுக்கு
எப்பவுமே அனுபவிச்சவங்களுக்கு தான் கேட்கணும்.
அது அதில் வருத்தோடய நடந்தே வந்துடலாம் போல. அவ்வளோ எங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை. என்னன்னு கேட்டால், இப்போ இந்த ஸ்டாப்பில் நிற்க வேண்டிய வண்டி அங்கே நிற்குது. என்னன்னு கேட்டால், இங்கே லேடிஸுங்க அதிகம், அங்கே ஜென்ஸுங்க ஒரு 3 பேர்னா நிற்கிறாங்க. அதனால் அங்கே போய் நிறுத்தி அங்கே ஏற்றிக்கிட்டு போகிறாங்க.
நிஜமாவாக?
நிஜமாக தான். நாங்கள் 7 ரூபா 10 ரூபா கொடுத்து வரப்போட எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை.
சுயமரியாதையோட இருந்தோம்.
ஆமாம். இப்போ நாங்கள் ஃப்ரீயாக வரதுனால ரொம்ப நெருக்கடி தான். இதுலேயும் வந்து சில ஜென்ஸுங்க கேட்குற கேள்வி என்னன்னா, ஓசியில் தானே வரீங்க, இப்படியெல்லாம் எங்களை கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் ஓசியில் வரோம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எப்படி வராங்க? பிளெயின்லையா வராங்க?
இது நீங்க முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளா வைங்களே, வேண்டாம் நாங்க அப்படியே போறோன்ற மாதிரி சொல்லலாம்.
இது என்னுடைய நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அவருக்கும் காதில் விழுந்திருக்கலாம். அவரும் முயற்சி பண்ணால் நல்லா தான் இருக்கும். இல்லை வேணாம் நீங்கள் காசு கொடுத்தே வாங்கன்னா அப்போ நாங்கள் தேவைப்பட்ட பஸ்ஸில் நாங்கள் ஏறி போகலாம்.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு எதிர்ப்பு ஒன்று இருக்க செய்யும். நீங்கள் அதை இயற்கை என்ன ஒரு நல்லதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்க செய்யும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது.
அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு முட்டாய் கேட்டு அழுகும்போது அதுக்கு ஒரு கிளுகிளுப்பு பொம்மை காட்டும் போது அது கவர்ச்சியில மயங்கிடும் இல்லையா? இதையே தான் ஒவ்வொரு தடவையும் செய்கிறாங்க. நாம் ஒரு தேர்தலுக்காக ஒரு அறிக்கை கொடுக்குறோம். அந்த அறிக்கைகளை நாம் எந்த அளவுக்கு வந்து நிறைவு செஞ்சுருக்கோம்.
நிறைவேற்றிருக்கோம்.
இன்னொன்று, அடுத்த திட்டத்தில் இதை நிறைவு செய்ய முடியுமா? நான் எப்போ இங்கே ஆட்சிக்கு வந்தால் 5 நாள் ஆட்டம் போட்டேன், 5 வருஷம் ஆட்டம் போட்டேன் போனேன்னு இல்லாத, இப்போ நம்ம இந்த அளவுக்கு பட்ஜெட்டில் குறைபாடாக வச்சுட்டு போகிறோம். பொருளாதாரத்தில் இப்போ இது போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகள்லையும் நெருக்கடி இருக்குது. அப்போ அந்த நெருக்கடியை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்? அடுத்தபடி வர்றவங்க எப்படி எப்படியாவது நம்ம இந்த வாட்டி முடிச்சுட்டு அடுத்த வாட்டி எவன் தலைவர் தான் கட்டிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இந்த தன்மை வந்து மாறணும்.
அது கொடுக்கலன்னா அவன் பொருளாதார வளர்ச்சி கம்மியாக இருக்குது, அதனால கொடுக்கல.
வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணும்ல?
வாக்கு கொடுப்ப நிறைவேற்றுவாங்க, நிறைவேற்றாமல் யாருமே இருக்க முடியாது. இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றி போகல.
இல்ல
அது அதாவது சொல்கிறது ஒரு சொல்கிறது எல்லாத்தையுமே நிறைவேற்ற அப்புறம் tamil nadu எங்கேயோ போயிருக்கும்.
அண்ணன், அது சரி, சிலிண்டருக்கு சொன்னீங்க, பெட்ரோல் டீசல் விலை ஏன்னா குறைக்கல?
அது கொடுக்கல. அதுதான்ப்பா பட்ஜெட்டில் கம்மி நிதி ஒதுக்கீடு, கடன் ரொம்ப tamil nadu வந்து ரொம்ப கடனில் போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் இது பொறுத்து தான் நம்ம அதெல்லாம் சீர் பண்ண முடியும்.
அப்புறம் இந்த பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைவா இருக்கா? விலைவாசி எப்படி இருக்கு?
குறையணும். அதிகமாக தான் இருக்குது. அது எல்லாமே தான் அதிகமாக இருக்குது.
என்னென்ன பொருள் விலை அதிகமா இருக்கா?
ஒரு 100 ரூபாய் எடுத்துன்னு கடைக்கு போனால் 10 ரூபா கூட மிஞ்ச மாட்டேங்குது, எல்லாமே போயிடுது. சார் புள்ளைங்களை இட்டுன்னு போய் அதுங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம், இதில் ஒரு 10 ரூபா மீறும், நம்ம எடுத்துன்னு போயிட்டு வாங்கி கொடுக்கலன்னா இருக்க மாட்டேங்குது. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு ஏமாற்றம் தான் படுது.
ஓகே,
இப்போ அது விலைவாசி அதிகமாக இருக்கிறதோடு தானே அந்த மாதிரிலாம் இருக்குது.
இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. 1.5 வருஷம் முடிச்சு நம்ம கேளுங்க, அதுக்கான பதில் வரும். கண்டிப்பாக நிச்சயமாக செய்வார்.
எந்த அளவுக்கு இந்த ஆளுங்கட்சி 4 ஆண்டு கால மக்களுக்கு எதிரானதா இருக்குன்னு பாக்குறீங்க? எவ்வளவு விஷயத்துல விலைவாசியை தொடர்ந்து நீங்க எல்லாமே சொல்லலாம். முக்கியமா தமிழ் படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கிறதில்ல, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்ல ரொம்ப மோசமா இருக்காங்க?
தமிழ் படித்தவங்க சொன்னீங்கல்ல பிரதர், அதில் வந்து நம்ம கொஷின் பேப்பர் எடுக்கிறதுலையே தமிழில் ஏகப்பட்ட மிஸ்டேக் வருது. அதில் தமிழில் தமிழ் மாநிலம்னு சொல்கிறாங்க, குரூப் 4. ஆனால் நல்ல விஷயமும் பண்ணியிருக்காங்க. சொல்லணும் என்னென்னா, தமிழ் dmk கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தமிழை வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
ம் ம்
அது குரூப் 1 வரைக்கும் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சிறப்பான நல்ல விஷயம் தான். அது இவங்க வந்ததுக்கப்புறம் தான் அதை பண்ணாங்க.
ம்
தொடர்ச்சியான தேர்தலும், அதாவது அந்த நோட்டிஃபிகேஷனும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. இவங்க வந்ததுக்கப்புறம் தேர்வுகள் நல்ல முறையாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க அந்த கொஷின் பேப்பரில் வந்து அதிகப்படியான மிஸ்டேக் இருக்குது.
ம்
இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொடுக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருவாங்க, கொஷின் புக்லெட்லேயே இருக்கும்.
ம்
இங்கிலீஷ் தான் நிரந்தரமானது, அதுவே இறுதி முடிவுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அதிலே கொடுத்துருக்காங்க.
ம் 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 ஓ, பேப்பர்லேயே.
ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்கும்.
ஓ ம் ம் ம்
ஏதாவது உள்ள இந்த மாதிரி கொஷின் அனலைசர் தப்பாக இருந்ததுன்னா ஆங்கில மொழியே இறுதியானதுன்னு அதில் கொடுத்துருக்காங்க.
சரி,
அதெல்லாம் கொஞ்சம் திருத்தணும்.
விலைவாசியில எப்படி இருக்கு?
விலைவாசியை பொறுத்தவரை பெட்ரோல் விலை எதுவும் பண்ண மாதிரி தெரில, அது அப்படியே தான் இருக்குது. சிலிண்டரை பற்றி சொல்ல முடியாது, அது அவங்க சொன்னது. அதையும் அவங்க குறைக்கிறதுக்கு அழுத்தம் கொடுக்கணும், கொடுக்கறது கிடையாது.
விஜய் முதலமைச்சராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா 2026ல?
இது அதை தான் நான் சொல்லிட்டேன். அவர் இந்த வாட்டி இன்னும் சொல்ல போனால் அவர் இந்த வாட்டி இந்த எலெக்ஷன் நிற்கவே தேவையில்லை. அடுத்த வாட்டி இந்த இதெல்லாம் ஸ்டடி பண்ணி அடுத்த வாட்டி அவர் நிற்கும் போது அவருடைய எப்படி சொல்றது, அவருடைய மெச்சூரிட்டி, அந்த சிந்தனை திறனும் வளர்ந்துருக்கணும். நம்ம இந்த மக்களுக்கு என்ன பண்ணலாம், இது வரைக்கும் வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நிலைநிறுத்தி செய்யும்போது கட்டாயமாக அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
எல்லா ஆட்சியாளர்களுக்கும் சொல்கிறேன் நான், வந்து இந்த ஆட்சியாளர் modi உட்பட சொல்கிறேன். நம்ம வெளியில் ஊரை சுற்றிட்டு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் போடுறதுனாலையோ இல்லை வந்து பல்வேறு விளைநிலங்களை அழிச்சிட்டு நம்ம ஒரு புதிய உருவாக்கம் உருவாக்குறதுனாலையோ நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்ச நாள் கிடையாது. நமக்கு இருக்கிறது மிகப்பெரிய செல்வம், நிலங்கிற மிகப்பெரிய செல்வம் இருக்குது. அதில் மக்களுக்கான அனைத்து தானியங்களும் விளையுது. அந்த தானியத்தை எப்படி சொல்கிறது, கண்ணை குத்தி ஓவியம் வாங்குற கதையாக இப்போ வந்து விளைநிலங்களை அழித்து மற்ற விரிவாக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர்க்கணும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் நம்மையும் வாழ வைக்கும், உலக மக்களையும் வாழ வைக்கும்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.